அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்று முதல் அடுத்த நான்கு நாட்கள் tasmac கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மதுபானங்கள் விலை என்ன முக்கியமான மாற்றங்கள் தற்போது கொண்டு வர போகிறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு tasmac கடைகள் பற்றியும் tasmac மதுபானங்கள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இன்று முதல் அடுத்து வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை tasmac கடைகள் செயல்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதியும் tasmac கடைகள் மூட உத்தரவு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஈரோடு மாவட்டம் இடைத்தேர்தல் காரணமாக ஈரோடு மாவட்டத்தில் மட்டும் அன்றைய நாட்கள் tasmac கடைகள் செயல்படாதென தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வரை tasmac கடைகள் ஈரோடு மாவட்டத்திற்கு மட்டும் செயல்படாது. வாக்கு எண்ணிக்கை நாளான பிப்ரவரி மாதம் எட்டாம் தேதியான அன்றைய நாட்களும் tasmac கடைகள் ஈரோடு மாவட்டத்திற்கு மட்டும் செயல்படாதென தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக tasmac கடைகளுக்கு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. மதுபானங்கள் விலை வந்து ஒன்று முதல் பத்து ரூபாய் வரை உயர்த்தி விற்கப்படக்கூடாது. அப்படி உயர்த்தி விற்கப்பட்டால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. இனி வரும் நாட்களில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலமாக பல்வேறு புதிய திட்டங்கள் tasmac கடைகளுக்கு கொண்டு வரப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். மினி மதுபான பாட்டில்கள் கொண்டு வரப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பீர் பாட்டிலுக்கு கூடுதலாக வரி வசூலிக்கப்பட போவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக பீர் பாட்டில்கள் விலை வந்து மீண்டும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. ஆனால் தற்போது நிலவரப்படி இரண்டு முதல் மூன்று மாதங்களில் மீண்டும் இதன் விலை மாற்றம் ஏற்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. பாட்டில்களுக்கு ஏற்றவாறு மாற்றங்கள் கண்டிப்பாக கொண்டு வரப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக இரண்டு மாவட்டங்களில் குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் பாட்டில்கள் திரும்ப கொடுத்தா பத்து ரூபாய் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டாங்க. இந்த திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களும் விரிவுபடுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. கூடுதலாக பத்து ரூபாய் பெற்றுக்கொண்ட பிறகு காலி மதுபான பாட்டில்கள் அவர்கள் மீண்டும் கொடுத்தால் அவர்களுக்கு பத்து ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும் என தற்போது தமிழக அரசு இந்த திட்டத்தை குறிப்பிட்ட மாவட்டங்கள் மட்டும் கொண்டு வரப்பட்டாங்க. ஆனால் இந்த திட்டம் தமிழகத்தில் உள்ள அனைத்து பகுதிகளுக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் காரணத்திற்காக மீண்டும் தமிழகத்தில் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.